மழைநீரை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு சேமித்து வைக்கிறோம்னாக்கா வெயில் படாமல் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சோம்னாக்கா பல ஆண்டுகள் அப்படியே பயன்படுத்தலாம். நான் 6 வருஷம் 10 வருஷம் நீரை வந்து அப்படியே பயன்படுத்திட்டு இருக்கேன். எந்த கெடுதலும் வந்து இல்லை, ஸோ பரிசுத்தமாக இருக்கும். அதோட டிடிஎஸ் அதே அளவு தான் இருக்கும்.
இந்த 10 வருஷம் தண்ணியில் நீங்கள் எதாவது கல்ச்சர் டெஸ்ட் எதுவும் பண்ணி பார்த்தீங்களா?
இந்த டெஸ்ட் ரிப்போர்ட் பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டார். இதில் வந்து ரொம்ப ஆச்சரிய விஷயங்கள் இருக்குது, மினரல்ஸ் எல்லாம் கலந்துருக்கு, எந்த வித ப்ராப்ளம்ஸ் கிடையாதுன்ட்டு அவர் சர்டிஃபை பண்ணி அந்த லேப் சர்டிஃபிகேட் கூட கொடுத்தாரு. அது 15 வருஷம் முன்னாடி இருந்தான். இந்த மழைநீரை குளிக்கிறது இன்னொரு அருமையான சொர்க்க அனுபவம்னு சொல்லலாம். மழைநீர் குளிச்சோம்னாக்கா எந்த சரும சம்மந்தப்பட்ட நோய்களும் வராது. நான் இது என் வீட்டில் நான் சோப்பை வாங்குறதில்ல. கிட்டத்தட்ட 15 வருஷமாக சோப்பை பயன்படுத்துகிறேன். இது வரைக்கும் நான் சோப்பை பயன்படுத்தினது
மழைநீர் தான் குளிச்சு.
மழைநீர் மட்டும்தான் குளிப்பேன். கை தான் எனக்கு ப்ரஷ்ஷு. கையில் மட்டும் மழைநீரை நல்லா ஊற்றிட்டு கையில் நல்லா தேய்ச்சி கழுவுவேன், அவ்வளோதான். சோப்பை
இதில் சமையலுக்கு பயன்படுத்துறதுல ஏதாவது வித்தியாசம் பார்த்தீங்களா அதில் நீங்கள்?
வித்தியாசம் நிறையா இருக்குது, சொல்கிறேன். இப்போது நம்ம உதாரணத்துக்கு வந்து RO வாட்டர், அது வந்து சாஃப்ட் வாட்டர் தான், அதுவும் 60-70 தான் இருக்குது. ஆனால் RO வாட்டருக்கும் இந்த இயற்கையான மழைநீருக்கும் இருக்கிற ஒரே வித்தியாசம் என்னன்னாக்கா, RO வந்து கால்சியம் மெக்னீஷியம்ங்கிற எந்த மினரலும் கிடையாது. அது ஒரு டெட் வாட்டர் மெயினாக. Clean water no doubt, but அது டெட் வாட்டர், அது எந்த மினரல்ஸ் கிடையாது, அது மினரல் லெஸ் வாட்டர். வேற நம்ம மழைநீர் எடுத்திங்கனாக்கா அது வந்து ஃபுல்லாக மினரல் ரிச் வாட்டர். ஏன்னா இதில் கால்சியம் மெக்னீஷியம் ரெண்டு அபண்டண்ட்டாக இருக்குது, நம்ம உடம்புக்கு தேவையான அளவு இருக்குது. அதே அபண்டண்ட்டாக இல்லை, கரெக்டாக இருக்குது. மெக்னீஷியம் பாஸ்பரஸ் தேவைப்படுது. ஆனால் பாஸ்பரஸ் இல்லாதனால வந்து நம்ம வந்து ஆற்று மணலை எடுத்து போட்டு அதில் வந்து இந்த மழைநீரை பாஸ் பண்ணி எடுக்கும் போது அந்த பாஸ்பரஸ் வந்து நமக்கு கிடச்சி போயிடுது. கறி, அடுப்புக்கறி பயன்படுத்துகிறோம். அடுப்புக்கறி ஏன் பயன்படுத்துகிறோம்னாக்கா, அடுப்புக்கறி வந்து மழைநீரில் கரைஞ்சிருக்கிற அழுக்குகளையும் எடுக்கும். இப்போ வேட்டி வந்து மழைநீரில் அது மேலே இருக்கிற தூசுகளை மட்டும்தான் வடிகட்டும். ஆனால் கறி வந்து மழைநீரில் கரைஞ்சிருக்கிற அழுக்களையும் வந்து அப்சார்ப் பண்ணிவிட்டு சுத்தமான தண்ணியாக கொடுக்கும். அதுக்காக தான் வந்து கறி குறிப்பாக அடுப்புக்கறியை வந்து பயன்படுத்துகிறோம். ரெண்டாவது வந்து அந்த ஆற்று மணல் பயன்படுத்துவோம். ஏன்னா ஆற்று மணலில் வந்து பாஸ்பரஸ் மினரல் நமக்கு கொடுக்குது. மழைநீரில் வந்து இயற்கையாக வந்து கால்சியம் மெக்னீஷியம் மட்டும்தான் இருக்குது, பாஸ்பரஸ் கிடையாது.
வணக்கம். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்கா ஊராட்சி கோட்டை அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிறோம். இங்கே நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐஐடியில் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக படித்து உலகம் முழுக்க வேலை பார்த்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இயற்கைக்கு மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற நோக்கத்தில் மழைநீரை வந்து சேமித்து அதை மக்கள் அருந்தணுங்கிற நோக்கத்தில் தமிழகம் முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு பொதுமக்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்துட்ருக்காங்க. ஐயா சிவசுப்பிரமணியன் அவங்களோட நம்ம இருக்கிறோம். அவங்கள்ட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்வி இருக்குது. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் சொன்ன மாதிரி மழை நீர் வந்து உயிர் நீர்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வள்ளுவர் வந்து வந்து வான் அமிர்தம்னு சொல்லியிருக்காருன்னு சொல்கிறீங்க. இப்போ வந்து நம்முடைய மூதாதையர்கள்லாம் வந்து அந்த மழை நீரை தான் குடித்தாங்களா, இல்லை ஆற்று தண்ணி குளத்தண்ணி குடித்தாங்களா? எப்படி நம்முடைய பாரம்பரியத்தில் நம்ம எப்படி வாழ்ந்தோம், இப்போ எப்படி மாறிட்டோம், எதனால மக்களுக்கு நோய் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்னுடைய பெயரை வந்து சிவசுப்பிரமணியன். எனக்கு சில நிக் நேம்ஸ் உண்டு. இயற்கை சிவான்னு சொல்லுவாங்க, மழைநீர் சிவான்னு சொல்லுவாங்க. காரணம் வந்து நான் எடுத்துக்கொண்ட பணி தான். இதை வந்து மழைநீர் சேகரிப்பு வந்து என்னுடைய விருப்பமாக இருந்தது. இதை வந்து நான் ஒரு கமர்ஷியலாக செய்யாமல் ஒரு சேவையை இன்றைக்கும் செஞ்சிட்ருக்கேன். தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, ஈவன் கேரளாவில் சில பகுதிகள் கூட, பாண்டிச்சேரி உட்பட பல மாவட்டங்கள், பல மாநிலங்களில் வந்து அமைச்சு கொடுத்துருக்கேன். சராசரியாக இன்றைக்கி வந்து நேற்று வரைக்குமே ஒரு கிட்டத்தட்ட 2800 வீடுகளுக்கு அமைச்சு கொடுத்துருக்கேன். எல்லோரும் சிறப்பாக பயன்படுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு 20, 30, 40, 50 வீடுகள் செஞ்சு கொடுத்துருக்கேன். இந்த சின்ன கிராமங்களில், இந்த கிராமம் நான் இருக்கிற ஊராட்சி கோட்டை கிராமத்தில் கூட ஒரு 10 வீடு செஞ்சு கொடுத்துருக்கேன். எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. பல பள்ளிகள், கல்லூரிகள், பெரிய பெரிய ஆர்கனைசேஷன்ஸில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. சிறப்பாக குடிக்க, சமைக்க எல்லாத்துக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த மழைநீரை ஏன் பயன்படுத்தலாம்? இப்போ நான் எதுக்காக அந்த மழைநீருக்காக போனேன்? சார் சொன்ன மாதிரி நான் வந்து லட்சக்கணக்கில் சம்பாரிச்சவன். ஐடி ஃபீல்டில் வந்து ஆரம்ப காலங்களில் வந்து நல்ல வருமானம் வந்துட்டு இருந்தது. அன்றைக்கே நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னுடைய மாத வருமானம் கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய். அந்த 3 லட்சம் ரூபாய் வருமானம் வேண்டான்னு சொல்லிட்டு என்னோடய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்காக நான் வந்து இந்த மழைநீர் சேகரிப்புக்காக வந்தேன். அன்னைக்கு என்னோடய ஆரோக்கியம் வந்து ரொம்ப சீர்கெட்டு போயிருந்தது. வருஷம் முழுக்க வந்து ஏசி என்வாயன்மெண்ட்டில் இருந்தனால வந்து மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, கண் பார்வை குறைவு, நுரையீரல் கோளாறு, இந்த மாதிரி பல நோய்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு சீர்கெட்டு போதுமடா சாமி விட்டால் போதுன்னு ஓடி வந்தேன் நான். இன்றைக்கி இதே நிலைமையில் வந்து பல சாஃப்ட்வேர் நண்பர்கள், என்னுடைய நண்பர்கள், எனக்கு பின்னாடி வந்த இளைய தலைமுறைகள்லாம் வந்து இப்போ இயற்கையை நோக்கி ஒவ்வொருத்தர திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஐடி ஃபீல்டில் வந்து வருமானம் நிறையா இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் வந்து அதனுடைய பக்க விளைவுகள், குறிப்பாக உடல் நோய் ஏராளம். ஆனால் எனக்கு பணம் முக்கியம் இல்லை, ஆரோக்கியம் தான் முக்கியம் சொல்லி நான் வந்து வலுக்கட்டாயமாக வந்து இந்த இயற்கையை நோக்கி திரும்பினேன். அந்த திரும்ப விளைவாக தான் வந்து மழைநீர் சேகரிப்பு எடுத்தார். உலகத்தில் வந்து எத்தனை நோய்கள் இன்றைக்கி வந்துட்டுருக்கு. ஆரம்பத்தில் நோய்கள் இருந்தது, ஆனால் இந்த அளவு இல்லை. இப்போ பல பல ஆயிரக்கணக்கான நோய்கள், ஒரு நாளைக்கு 10, 20 நோய்கள் புதுசாக உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. எல்லாம் எங்கேருந்து வருது? நம்மளுடைய இயற்கையை வந்து நாமளே சீர்படுத்திட்டோம். சுற்றுச்சூழல் பாதிப்புன்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நாமளும் அதில் அதுக்கு ஒரு காரணிகளாக இருந்துட்டு இருக்கோம். நம்ம நாமே அறியாமல் வந்து பல விதங்களை வந்து இயற்கையை வந்து பாழ்படுத்திட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த நீரை பாருங்கள். 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இந்த நீரை வந்து அப்படியே அள்ளி பருகலாம். ஆனால் இன்றைக்கி பரிதாபமாக இருக்குது. இன்றைக்கி குடிக்கிறதுக்கு முடியறதில்ல, குடிக்கிறதுக்கே முடியாத மாதிரி இந்த நீர் வந்து கெட்டு போயிருக்கு. இருக்காருன்னா நம்முடைய அறியாமை தான். நம்முடைய அறிவியல் தொழில்நுட்பத்து விளைவாகத்தான் ஓரளவுக்கு நாம் வந்து இந்த நீரை வந்து பாழ்படுத்தியிருக்கோம். இன்றைக்கி பல ரசாயனங்கள் நாமளே விட்டு இந்த நீரை வந்து பாழ்படுத்திட்டோம். இன்றைக்கி விவசாயத்துக்கு கூட இந்த நீர் பயன்படுத்த முடியாத போயிடுச்சு. இன்றைக்கி நான் மனசு வச்சு மாறினோம்னாக்கா இந்த நீரை பழையபடி தூய்மையாக மாற்றலாம், மாற்ற வேணும். இல்லைனாக்கா நம்முடைய அடுத்த தலைமுறை நீரே இல்லாமல் வீணாக போயிடும்.
இந்த நீரை சுத்தம் பண்ணலாம், அல்லது ஏற்கனவே சுத்தமாக வந்து மேலே இருந்து விட நைட்டை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். அட்லீஸ்ட் அதை பயன்படுத்தினா கூட இன்றைக்கி நம்ம எல்லோரும் நம்ம நோயிலிருந்து விடுபடலாம். இதுக்கு நானே ஒரு உதாரணம். இன்றைக்கி வந்து நான் என்னுடைய ஐடி இண்டஸ்ட்ரியோட விளைவாக ஏற்பட்ட கண் பார்வை குறைவு, மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி எல்லாமே இல்லாமல் இன்றைக்கி நல்லபடியாக ஆரோக்கியமாக 71 வயசுலேயே வந்து நல்லா வாழ்ந்துட்டுருக்கேன். பிபி எல்லாம் குறைஞ்சிருக்கு இந்த மழை நீர்னால. ஏன்னா இந்த நீர் வந்து ரொம்ப எளிய சாஃப்ட் வாட்டர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இதோட டிடிஎஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 60லேருந்து 70க்குள்ள தான் இருக்கும். அதான் வந்து இப்போ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனும் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற லிமிட். அந்த லிமிட்டில் இருக்கிற எந்த வாட்டரும் வந்து சாஃப்ட் வாட்டர்னு டிசிக்னேட் பண்ணுறோம். இந்த வாட்டர் குடித்தோம்னாக்கா எந்த நோய் வராது. இப்போது நம்ம உதாரணத்துக்கு வந்து RO வாட்டர், அது வந்து சாஃப்ட் வாட்டர் தான், அதுவும் 60-70 தான் இருக்குது. ஆனால் RO வாட்டருக்கும் இந்த இயற்கையான மழைநீருக்கும் இருக்கிற ஒரே வித்தியாசம் என்னன்னாக்கா, RO வந்து கால்சியம் மெக்னீஷியம்ங்கிற எந்த மினரலும் கிடையாது. அது ஒரு டெட் வாட்டர் மெயினாக. Clean water no doubt, but அது டெட் வாட்டர், அது எந்த மினரல்ஸ் கிடையாது, அது மினரல் லெஸ் வாட்டர். அவன் வேடிக்கையாக சொல்லிட்டு அது மினரல் வாட்டர், அது உண்மையிலே மினரல் வாட்டர் கிடையாது, அது மினரல் லெஸ் வாட்டர் தான். வேற நம்ம மழைநீர் எடுத்திங்கனாக்கா அது வந்து ஃபுல்லாக மினரல் ரிச் வாட்டர். ஏன்னா இதில் கால்சியம் மெக்னீஷியம் ரெண்டு அபண்டண்ட்டாக இருக்குது, நம்ம உடம்புக்கு தேவையான அளவு இருக்குது, அதே அபண்டண்ட்டாக இல்லை, கரெக்டாக இருக்குது. மெக்னீஷியம் பாஸ்பரஸ் தேவைப்படுது. ஆனால் பாஸ்பரஸ் இல்லாதனால வந்து நம்ம வந்து ஆற்று மணல் எடுத்து போட்டு அதில் வந்து இந்த மழைநீரை பாஸ் பண்ணி எடுக்கும் போது அந்த பாஸ்பரஸ் வந்து நமக்கு கிடச்சி போயிடுது. ஸோ கால்சியம், மெக்னீஷியம், பாஸ்பரஸ் இந்த மூணு மினரலுமே நமக்கு வந்து இயற்கையாக வந்து கலந்து நம்ம வந்து குடிக்கிற அளவுக்கு வந்து இந்த மழைநீரை வந்து நம்ம பருக முடியும். இதான் இதில் வந்து ஒரு சிறப்பு. இந்த மூணு மணி உங்கள் வீட்டுக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயங்கள். இது இல்லாமல் போனாக்கா கண்டிப்பாக மூட்டு வலி, எலும்பு பலவீனம், குறிப்பாக குழந்தைகளுக்கு வந்து இந்த பல் வளர்ச்சியெல்லாம் வந்து பாதிக்கும். இப்போ குழந்தையிலேருந்து நம்ம இது கொடுத்துருந்தோம்னாக்கா எந்த நோய் வராது, குழந்தைகளுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. குறிப்பாக முதியோர்களுக்கு வந்து மூட்டு வலிங்கிற பிரச்சனை வராது. இன்றைக்கி வந்து தமிழ்நாடு இல்லை இந்தியா முழுக்க வந்து மூட்டு வலி ஆஸ்பத்திரி நிறையா இருக்குது. மூட்டு வலி இல்லாத ஊரே கிடையாது, மூட்டு வலி இல்லாத ஆஸ்பத்திரி இல்லாத ஊரே கிடையாது. அந்தளவுக்கு வந்து ஆஸ்பத்திரிகள் பெருகி இருக்குது. அது காரணம் வந்து நம்முடைய அன்ஃபார்ச்சுனேட்லி நம்முடைய RO பயன் தான். இருந்தாலும் நம்ம அறியாமையில் வந்து இன்னும் RO பயன்படுத்திகிட்டு இருக்கோம். என்னக்கா வேறு வழி இல்லை, கண்டிப்பாக ஆத்தண்ணி இப்போ குடிக்க முடியாத நிலையில போயிடுச்சு ரசாயன கலப்பினால. வேறு வழி இல்லாமல் வந்து மக்கள் வந்து சுத்தம் பண்ணி தான் குடிக்கணுங்கிற நிர்பந்தக்காக வந்து வீட்டில் வீடு தோறும் RO machine வச்சு பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் RO இருக்கிற அந்த சைடு எஃபெக்ட், இந்த கால்சியம் லெஸ் வாட்டர் குடிக்கிறனால ஏற்படுற சைடு எஃபெக்ட் வந்து எனார்மஸ். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு கால்சியம் ரிச் வாட்டர், அதாவது இயற்கையாக கொடுக்குற மழைநீரை பயன்படுத்தினோம்னாக்கா கண்டிப்பாக மூட்டு வலிங்கிற பிரச்சனை இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம்.
இது எப்படி சேமிக்கிறது? இதுக்கு என்ன செலவாகும்? சாதாரணமாக ஒரு 4 பேர் இருக்க குடும்பத்தில் இந்த மழைநீரை சேமிக்கணும்னா ஒன்று மாடி வீடாரில் பண்ணிக்க முடியும், ஓட்டு வீட்லேயும் இதை பண்ண முடியுமா, கூரை வீட்லேயும் பண்ண முடியுமா, எல்லாருமே மழைநீர் சேமிக்க முடியுமா? அந்த வாய்ப்பு இருக்குதான்னு முதல்ல சொல்லுங்கள்.
இந்த மழைநீர் சேகரிப்பு வந்து ஒரு பெரிய டெக்னாலஜியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து சாதாரண பாரம்பரியமான மெத்தட் தான். இப்போது நம்ம அந்த காலத்தில் காரைக்குடி வீடுகள்லேருந்து நகரத்தார் வீடுகளில் பெரிய பெரிய முற்றங்கள் இருக்கும். கூரைகளை விழுற வாட்டரை நீர் மழைநீரை வந்து அப்படியே ஒரு பெரிய பெரிய செம்பு பாத்திரங்களில், அகலமான 1000 லிட்டரு 2000 லிட்டரு கொள்ள உள்ள செம்பு பாத்திரங்களில் சாதாரண ஒரு வெள்ளை வேட்டியை கட்டி, வேடு கட்டின்னு சொல்லுவாங்க, அது கட்டி அந்த மழைநீரை வந்து அதில் விடுவாங்க. அந்த வெள்ளை வேட்டியை வந்து அந்த மழைநீரை வந்து சுத்தம் பண்ணுற அளவுக்கு சக்தி வாய்ந்தது. அந்த வெள்ளை வேட்டி வழியாக மழைநீர் விடும்பொழுது மேலே இருக்கிற தூசுகள்லாம் வந்து அதில் நின்றுக்கும். சுத்தமான தண்ணீர் வந்து அந்த பாத்திரத்தை வந்து சேமிக்கும். அந்த தண்ணீரை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3 அல்லது 4 மாதங்களுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. குடிக்க, சமைக்கலாம் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இதே தத்துவம் தான் வந்து இன்றைக்கும் நம்ம மழைநீர் சேகரிப்பு வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் அதிக சுத்திகரிப்பு விஷயமா வந்து கறி, அடுப்புக்கறி பயன்படுத்துகிறோம். அடுப்புக்கறி ஏன் பயன்படுத்துகிறோம்னாக்கா, அடுப்புக்கறி வந்து மழைநீரில் கரைஞ்சிருக்கிற அழுக்குகளையும் எடுக்கும். இப்போ வேட்டி வந்து மழைநீரில் அது மேலே இருக்கிற தூசுகளை மட்டும்தான் வடிகட்டும். ஆனால் கறி வந்து மழைநீரில் கரைஞ்சிருக்கிற அழுக்களையும் வந்து அப்சார்ப் பண்ணிவிட்டு சுத்தமான தண்ணியாக கொடுக்கும். அதுக்காக தான் வந்து கறி குறிப்பாக அடுப்புக்கறி வந்து பயன்படுத்துகிறோம். ரெண்டாவது வந்து அந்த ஆற்று மணல் பயன்படுத்துவோம். ஏன்னா ஆற்று மணலில் வந்து பாஸ்பரஸ் மணல் நமக்கு கொடுக்குது. மழைநீரில் வந்து இயற்கையாக வந்து கால்சியம் மெக்னீசியம் மட்டும்தான் இருக்குது, பாஸ்பரஸ் கிடையாது. அந்த பாஸ்பரஸ் நம்ம எடுக்கிறதுக்காக வந்து ஆற்று மணலையும் பயன்படுத்துகிறோம். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் பயன்படுத்துகிறோம். இந்த ரெண்டு இருந்தாலே போகிறோம். ஜல்லி வந்து நமக்கு வந்து ஆப்ஷனல் தான், பயன்படுத்தலாம். ஜல்லி எதுக்காக பயன்படுத்தனாக்கா அந்த ஃபில்டரோட அமைப்பினால் வந்து அந்த கறி மணலும் வந்து மேலே தண்ணியோட வேகத்தினால வந்து ஜம்ப் ஆகாமல் இருக்கிறதுக்காக, அதை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக ஜல்லி பயன்படுத்தலாம். மற்றபடி ஜல்லிக்கு வேறு எந்த பலனும் கிடையாது. மெயினாக வந்து க்ளீனிங் ஏஜென்ட்ஸ் வந்து கறி மணல் இரண்டு தான். இந்த ரெண்டை பயன்படுத்துகிறோம்னாக்கா நம்ம வந்து மழைநீர் வந்து பரிசுத்தமாக தூய்மையான வாட்டர் கிடைக்கும். இந்த வாட்டர் வந்து நம்ம வந்து பிறந்த குழந்தை கூட கொடுக்கலாம். உதாரணத்துக்கு வந்து என்னுடைய பேத்தி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பிறந்து 3 நாள் குழந்தை. டாக்டர் பயப்படுத்துறாரு, ஐயா கொடுக்காதீங்க, இது பச்சை தண்ணி கெடுதல் பண்ணும், காய்ச்சல் வந்துடும் குழந்தைக்குன்னாங்க. எனக்கு அந்த பயமே கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் வீட்டில் நான் குடிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்த கேனில் இருந்த 1 லிட்டர் கேனில் இருக்கிற வாட்டரை வந்து ஸ்பூன் எடுத்து அந்த பிறந்த குழந்தைக்கு நானே கொடுத்தேன். எந்த கெடுதலும் வரல. இன்றைக்கி அந்த குழந்தை சந்தோஷமாக இருக்கு. 7ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கேன். இன்றைக்கி பெங்களூர் இருக்கிற அந்த பேத்தி சிறப்பாக இருக்குது. அவரே ஆச்சரியப்பட்ட டாக்டர், சார் என்னங்க வெறும் பச்சை தண்ணி கொடுக்குறீங்க, நான் எனக்கு குழந்தைங்களுக்கு சுடு தண்ணி தான் கொடுப்போம், ஆர்ஓ தான் கொடுப்போம், நீங்கள் பச்சை தண்ணி தைரியமாக கொடுத்துட்டீங்க, எனக்கே பயமாக இருக்குன்னாரு. ஒன்றும் பயப்படாதீங்க, மழைநீர் பற்றி எனக்குலாம் தெரியும், நான் பயன்படுத்திட்டு இருக்கேன், நான் என் பேத்துக்கு கொடுக்குறேன். அன்றைக்கி கண்ணாடி இல்லாமல் வந்து என்னுடைய ஒளித்திரையை பார்க்க முடியாமல் இருந்தது. இன்றைக்கி மொபைலை கூட பார்க்கலாம், நல்ல புத்தகங்களை படிக்க முடியும், கண்ணாடி இல்லாமல். அந்தளவுக்கு வந்து இந்த மழைநீர் வந்து என்னை காப்பாற்றிருக்கு. நான் வந்து என்ன மட்டும் சொல்ல விரும்பலை, பலர் வந்து அவர்கள் நோய்களையும் குணப்படுத்தியிருக்காங்க, பலர் பேர் என்னை பாராட்டியிருக்காங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் குன்னத்தூர் இருந்தார். அவருடைய தாய் வந்து வாரத்துக்கு 5 நாட்கள் டயாலிசிஸ்க்காக ஈரோட்டுக்கு கூட்டி போவார். காரில் அழைச்சி, அந்த அம்மாவுக்கு வந்து வயசு அப்பயே வந்து 75.
வயசானவங்க தான். வாரத்துக்கு 5 நாள் வந்து காரில் உட்கார வச்சு ஈரோட்டுக்கு கூட்டி வந்து அட்மிட் பண்ணி நைட் அட்மிட் பண்ணுவார். நைட் ஃபுல்லாக டயாலிசிஸ் மிஷின் ஓடிட்டுருக்கும். மறுநாள் காலைல வீட்டுக்கு கூட்டி போவார். யாரோ ஒருத்தர் சொன்னார், சத்தியமங்கலத்தில் அவர் நண்பர் சொன்னார், ஐயா போய் மழைநீர் குடிச்சு பாருங்க, அங்கே ஊராட்சி கோட்டையில் ஒரு நண்பர் இருக்கார் சிவான்ட்டு, அவர் எனக்கு அமைச்சு கொடுத்தார், நான் பயன்படுத்திட்டு இருக்கேன், நீங்களும் அவர் போய் கேட்டு பாருங்கள், அந்த மழைநீரை வாங்கி அவங்க அம்மா கொடுத்து பாருங்கள், பயனாளிதா பயன் கிடைக்குதான்னு பாருங்கன்னு சொன்னார். ஏன்னா அவருக்கு தெரியாது உண்மையிலேயே. அவர் என்ன வந்து கேட்டார், சார் இந்த மாதிரி அவர் சொன்னார் சத்தியமங்கலத்தில், அவர் பேர் செந்தில்குமார், அவர் என் நண்பர் தான், அவர் வந்து உங்களை பற்றி சொன்னார், உங்கள் வீட்டில் வந்து மழைநீர் நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்களாமா, நீங்கள் எங்களுக்கு கொடுக்க முடியுமான்னு கேட்டார். ஐயா தாராளமாக எடுத்துகிட்டு போங்க, இது மழைநீர் என்னோட சொத்து இல்லை, அது இயற்கை கொடுத்துருக்க சொத்து, எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னேன். 20 லிட்டர் can ஒரு 3 எடுத்துகிட்டு வந்தார். 3 ஃபில் பண்ணி கொடுத்தேன். எங்கள் அம்மா கொடுக்கணுங்க, கொடுக்கட்டுமான்னு கேட்டார். தாராளமாக எடுத்துகிட்டு போங்க, எப்போ வேணால் வந்து எடுத்துகிட்டு போங்க, நான் இருந்தாலும் சரி இல்லாட்டி சரி, வெளியே ஒரு பைப் போட்டிருக்கேன், நீங்களே பிடிச்சி எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னார். எடுத்துகிட்டு போனார். ஒரு மாதம் கழிச்சு திரும்ப வந்தார். ஐயா அந்த 60 லிட்டர் கேனும் காலி ஆயிடுச்சுங்க, 3 டெய்லி வந்து அம்மாவுக்கு வந்து அது மாதிரி தான் கொடுத்துட்டு இருந்தேன், நல்லா பலன் அடிக்குது, அம்மா வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. இப்போ வந்து நான் இந்த மாதம் வந்து ஆஸ்பத்திரிக்கு போகும்போது டாக்டர் வந்து செக் பண்ணிவிட்டு, நீங்கள் 5 நாளைக்கு வர வேண்டியது, இப்போ 3 நாளைக்கு வந்தால் போதும் வாரத்துக்கு அப்படின்னு சொன்னார். நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சார் மறுபடியும் ஒரு 3 லிட்டர் 3 can எடுத்துகிட்டு போகிறேன், நான் கொண்டு போங்க. நான் அடுத்த மாதம் வந்தேன் சார், வாரத்துக்கு 2 வாட்டி தான் போகிறேன் ஈரோட்டுக்கு, அம்மாவுக்கு வந்து நல்லா பலன் இருக்குது, அம்மா நல்லா நடக்கிறாங்க, உற்சாகமாக இருக்கிறாங்கன்னு சொன்னார். அப்புறம் 2 மாதம் கழிச்சு வந்து சார் வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து போகிறேன்னு சொல்லிட்டேன் டாக்டர், பிரச்சனை இல்லை சார், எனக்கும் அலைச்சல் கம்மியாக இருக்குது, அம்மாவுக்கு நல்லா இருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் முழுக்க முழுக்க டயாலிசிஸ் ஃபுல்லாக குணமாயிடுச்சு. டயாலிசிஸ் எல்லாமே இப்போ இயற்கையாக நல்லா இருக்காங்க. நம்முடைய இருப்பிடம் இது எந்த வகையானாலும் சரி, சாதாரண ஓட்டு வீடானாலும் சரி, மாடி வீடு தார்ஸ் கட்டமாக இருந்தாலும் சரி, எந்த பரப்பளவாக இருந்தாலும் மழையை எங்கே விழுதோ இந்த பரப்பில் இருக்க மழையை வந்து தகுந்த செமி பைப் வச்சுட்டு அந்த பைப்பில் விழுந்து அதை வந்து நம்ம சுத்திகரிக்க முடியும். சாதாரண ஓட்டு வீடு, கூரை வீடு கூட பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்துறதுக்கு வந்து வேறு ஒன்றுமே இல்லை. அந்த மழைநீரை வந்து வேதனை பண்ணுறதுக்கு வந்து ஒரு பைப் மாதிரி அமைப்பு, ஒரு வாய்க்கால் மாதிரி ஒரு அமைப்பை வச்சு, இப்போ பிவிசி பைப்பில் அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது. சதுரமான பைப் இருக்குது, வட்டமான பைப்பு கூட நம்ம அறுத்து விட்டுட்டு அந்த கூரையில் செருகிட்டு அதை விழ வச்சு கீழே பைப் எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து அதை தூய்மைப்படுத்தலாம். தூய்மைப்படுத்துறது நான் சொன்ன மாதிரி கரிமணலை வச்சு ஒரு சாதாரண ஒரு வெசலில் வச்சு நம்ம பயன்படுத்தலாம்.
இது இந்த மழைநீரை எவ்வளோ நாள் சேமித்து வச்சுக்க முடியும்? இப்போ நீங்கள் சொன்னீங்க செட்டியார் வீடுகள்லாம் ஒரு 3 மாதம் 4 மாதம் வச்சு குடிப்பாங்கன்னு. எனக்கு தெரிஞ்சு இது 10 வருஷம் 15 வருஷம்லாம் வச்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. இது வந்து கெடாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த மழைநீரை ஃபில்டர் பண்ணி
தண்ணீருக்கு வந்து ஒரு தண்ணீரில் வந்து சில நுண்ணுயிர்கள் இருக்குது. எல்லா நீர்லேயும் வந்து நுண்ணுயிர்கள் இருக்குது. அதாவது பாக்டீரியான்னு சொல்லுவோம். அது வந்து உடம்புக்கு நல்லதும் பண்ணும், கெட்டதும் பண்ணும். கெட்டது பண்ணுற பாக்டீரியா என்ன ஆகுனாக்கா, அந்த தண்ணீரை லேசாக சூடு பண்ண ஆரம்பித்தோம்னாக்கா அந்த பாக்டீரியாவுக்கு வந்து, அதாவது உறைநிலையில் இருக்கிற பாக்டீரியாவுக்கு வந்து உயிர் பெற்று சின்ன சின்ன லார்வா புழுவாக மாறும்.
அதுக்கு வந்து தண்ணியை வந்து சூடு பண்ணால் போதும். அதாவது கொதிக்க வைக்கிறது இல்லை, லேசாக வார்ம் பண்ணாக்கா, வார்ம் பண்ணிவிட்டு அப்படியே விட்டோம்னாக்கா ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சரில் பார்த்தீங்கன்னா அந்த உயிர்கள் வந்து உயிர் பெற்று சின்ன சின்ன புழுவாக லார்வாக மாற ஆரம்பிச்சு அது தண்ணீர் வந்து புழு பிடிச்சுன்னு சொல்லுவோம். இது வந்து எல்லா தண்ணீருக்கும் உள்ள அடிப்படை குணம். இந்த நீருக்கு மட்டுமல்ல, ஈவன் ஆற்று தண்ணி கூட நம்ம வந்து ஒரு வெசலை வச்சுட்டு வெயில் படுற மாதிரி வச்சுட்டு 4 நாள் கழிச்சு பாருங்கள், உள்ள புழு உண்டாயிரும். இதே தான் மழைநீர் இருக்கும். அதனால் வந்து நம்ம மழைநீரை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு சேமித்து வைக்கிறோம்னாக்கா வெயில் படாமல் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சோம்னாக்கா பல ஆண்டுகள் அப்படியே பயன்படுத்தலாம். நான் 6 வருஷம் 10 வருஷம் நீரை வந்து அப்படியே பயன்படுத்திட்டு இருக்கு. எந்த கெடுதலும் வந்து இல்லை. ஸோ பரிசுத்தமாக இருக்கும். அதோட டிடிஎஸ் அதே அளவு தான் இருக்கும்.
இந்த 10 வருஷம் தண்ணியில் நீங்கள் எதாவது கல்ச்சர் டெஸ்ட் எதுவும் பண்ணி பார்த்தீங்களா?
பண்ணியிருக்கோம். அதாவது டிடிஎஸ் மெஷர்மெண்ட் கருவி வச்சு பயன்படுத்தியிருக்கோம். அது சென்னையில் ஒரு லேப், வெட்டெக்ஸ் லேப்னு சொல்லுவாங்க, கிட்ட பேரில் இருக்குது. அந்த லேப் வந்து கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு டெஸ்டிங் லேப். அவங்க வந்து எல்லா ஐட்டம்ஸையும் டெஸ்ட் பண்ணி தான் வந்து சர்டிஃபை பண்ணி தான் கொடுப்பாங்க. அப்போ தான் வந்து கவர்மெண்ட் வந்து இந்த ஃபுட் ஐட்டம்ஸ்க்கெல்லாம் வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க, இம்போர்ட் பண்ணுறதுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும். அந்த லேபில் வந்து அவர் ஒரு அவுட் ஆஃப் கியூரியாசிட்டி என் வீட்டுக்கு ஒரு முறை விசிட் பண்ணும்பொழுது, சார் உங்கள் மழைநீர் குடிங்க குடிக்கிறதுக்குன்னாரு. கொடுத்தேன். அவர் ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க லேபில் டெஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டார். இதில் வந்து ரொம்ப ஆச்சரிய விஷயங்கள் இருக்குது, மினரல்ஸ் எல்லாம் கலந்துருக்கு, எந்த வித ப்ராப்ளம்ஸ் கிடையாதுன்ட்டு அவர் சர்டிஃபை பண்ணி அந்த லேப் சர்டிஃபிகேட் கூட கொடுத்தாரு. அது 15 வருஷம் முன்னாடி இருந்தான்.
அப்போ எத்தனை வருஷம் ஆனாலும் அதில் வந்து கண்டாமினேஷன் ஒன்றும் வராது.
கண்டாமினேஷன் வராது. நான் சொன்ன மாதிரி வெயில் படம் வச்சிருந்தோம்னாக்க.
வெயில் படக்கூடாது, காற்று படலாமா?
காற்று படலாம், காற்று படலாம்.
ஏரேஷன் உள்ள போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏரேஷன் ஒன்றும் பாதிப்பு இருக்காது. ஆனால் காற்றுனாக்கா அதுக்காக வந்து இந்த வெசலை திறந்து வச்சிருந்தோம்னாக்கா கண்டிப்பாக புழு பூச்சிகள்லாம் உள்ளே இறங்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து மூடி வைக்கலாம், லேசாக வென்டிலேஷன் இருக்கலாம்.
அந்த 20 வருஷ அனுபவத்தில் ஏதாவது ஃபெயிலியர் இல்லை சவால்கள் சந்திச்சிருக்கீங்களா இந்த மழைநீர் சேமிப்பில்?
சவால்கள் நிறைய இருந்தது. ஆரம்பத்தில் வந்து நான் அமைச்சு கொடுத்த ஃபில்டர் வந்து ஒரு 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 மாதிரி க்ரூடு ஃபில்டர் தான், ஒரு சாதாரண பாக்ஸு. அதில் வந்து நான் அமைச்சு கொடுத்தது. அதில் வந்து சில தட்டுப்பாடுகள் ஏற்படுது. உதாரணத்துக்கு வந்து தண்ணி நிறைய வீணாகும். ரெண்டாவது வந்து உள்ளே விடுற தண்ணி வந்து சுத்தமாக க்ளீன் ஆகிறதுக்குள்ளே வந்து வெளியே வந்து வர வேண்டிய சூழ்நிலை. அதான் அந்த பாக்ஸோடைய நீள அகலம், அமைப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிஃபைன் பண்ணி நல்ல ஒரு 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 டீசெண்டான ஒரு ஃபில்டர் அமைப்பு கொண்டு வரதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 2010இல் தான் வந்து நல்ல ஒரு கமர்ஷியல் சொல்லக்கூடாது, தப்பான வார்த்தை அது, ஒரு எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபில்டர் அமைக்கிறதுக்கு தகுதி வந்து ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு. 2010இல் வந்து நான் நல்ல அமைப்பான ஒரு ஃபில்டரை வந்து அமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அதை விட இன்னும் நுட்பங்கள் அதிகமாக வந்து அமைச்சு பல ஆண்டுகள் ஆனாலும் கெட்டு போகாத அளவுக்கு வந்து ஒரு ஃபில்டர் அமைக்கிற தகுதியை வந்துருச்சு. அந்த ஃபில்டர் இப்போ எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் சிறப்பாக இருக்குது, பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த மழைநீரை குளிக்கிறது இன்னொரு அருமையான சொர்க்க அனுபவம்னு சொல்லலாம். மழைநீர் குளிச்சோம்னாக்கா எந்த சரும சம்மந்தப்பட்ட நோய்களும் வராது. நான் இது என் வீட்டில் நான் சோப்பை வாங்குறதில்ல. கிட்டத்தட்ட 15 வருஷமாக சோப்பை பயன்படுத்தலை. இது வரைக்கும் நான் சோப்பை பயன்படுத்தலை.
மழைநீர் தான் குளிச்சு
மழைநீர் மட்டும்தான் குடிப்பேன். கை தான் எனக்கு ப்ரஷ்ஷு. கையில் மட்டும் மழைநீரை நல்லா ஊற்றிட்டு கையில் நல்லா தேய்ச்சி கழுவுவேன், அவ்வளோதான். சோப்பு
இதில் சமையலுக்கு பயன்படுத்துறதுல ஏதாவது வித்தியாசம் பார்த்தீங்களா அதில் நீங்கள்?
வித்தியாசம் நிறையா இருக்குது, சொல்கிறேன். இந்த மழைநீரை பயன்படுத்தும் போது, குடிக்கிறதை பயன்படுத்தும் போது ரெண்டு தேவைகள் குறைஞ்சிருது. ஒன்று வந்து உடம்புக்கு சோப்பு தேவையில்லை, தலைக்கு ஆயில் தேவையில்லை. நான் ஆயில் நிறுத்தி கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆகும். ரெண்டாவது, இந்த நீரை பயன்படுத்தி சமைக்கும் பொழுது மூன்று விஷயங்கள். ஒன்று வந்து சமையல் நல்லா ருசியாக இருக்கும், ரொம்ப ருசியாக இருக்கும். சாதாரண நீரில் சமைக்கிறதுக்கும் மழை நீர் சமைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த சமையல் பயன்படுத்தினாக்கா அடுத்த நாள் இருந்தாலும் கெட்டு போகாது.
ஓ!
இது முக்கியமான விஷயம். மூன்றாவது முக்கியமான விஷயம் வந்து இந்த மழைநீர் வந்து மென்மையான வாட்டர், சாஃப்ட் வாட்டர். அதனால் வந்து பருப்புகளோ தானியங்களோ அரிசியோ சீக்கிரம் வந்துடும். ஆனால் என்ன ஆகுது, எரிபொருள் கம்மியாக செலவாகும். குறிப்பாக வந்து உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் வந்து ஒரு கேஸ் சிலிண்டர் வாங்கினோமாக்கா 1.5 மாதம் வருதுனாக்கா இது 2 மாதம் 2.5 மாதம் வரைக்கும் அந்த ஒரே சிலிண்டர் வந்து இருக்கும். அந்த வகையில் நம்ம எரிபொருள் சிக்கனமும் நமக்கு உண்டாகுது. ஸோ இந்த மூன்று பலன்கள் ரொம்ப சிறப்பாக.
மழைநீரை சேமிக்கிறதுக்கு மினிமம் காஸ்ட் என்ன ஆகும்? ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து எத்தனை லிட்டரு டேங்க் வாங்குற மாதிரி இருக்கும்? ஃபில்ட்ரு காஸ்ட்டு ரெண்டும் சேர்த்து எவ்வளோது ஆகும்?
ஒரு சாதாரண குடும்பத்தில் வந்து 4 பேர் அல்லது 5 பேர் இருப்போம். ஒரு கணவன் மனைவி 2 குழந்தைங்க, சராசரியாக 4 பேர்னு சொல்லுவோம். அவங்களுக்கு ஒரு ஆண்டு முழுக்க தேவையான குடிநீர், குடிக்கவும் சமைக்கவும் தேவையான நீர் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மி தான். ஒரு கிட்டத்தட்ட 3000 லிட்டர் தானே போதும். இந்த 3000 லிட்டர் வந்து ஒரு குத்து மதிப்பான கணக்கு இல்லை, அதுக்கு பின்னாடி ஒரு அறிவியலே இருக்குது. வருஷத்தில் வந்து ஒரு 8 மாதத்துக்கு மழை வர்றதில்லை. அந்த 8 மாதத்துக்கு தேவையான நம்ம நீரோட அளவு தான் இந்த 3000 லிட்டர். ஒரு நாளைக்கு சராசரியாக வந்து ஒரு 10 லிட்டர் இந்த 15 லிட்டர் இருந்தால் போதும் அந்த 4 பேர் கொண்ட குடும்பத்துக்கு. அந்த வகையில் பார்த்தாக்கா ஒரு 3000 லிட்டர் இருந்தாக்கா தாராளமாக ஆண்டு முழுக்க வந்து நம்ம குடிநீர் தேவை இல்லாமையே பயன்படுத்தக்கூடிய மழை நீர் மட்டுமே பயன்படுத்தி செய்யலாம். இந்த 3000 லிட்டர் டேங்க்கு, அப்புறமா இந்த ஒரு இயற்கையான முறையில் ஃபில்டர் பண்ண வேண்டிய கருவி, அப்புறம் அந்த பைப் ஃபிட்டிங்ஸு செலவுகள், அதெல்லாம் கணக்கு போட்டாக்கா சராசரி ஒரு 30,000க்குள்ளே அடங்கிடும். அது 30,000 வந்து இந்த காலத்தில் வந்து ஒரு சிறிய விஷயந்தான். Can water வாங்கணும், அதுக்கு செலவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சராசரியாக ஒரு நாளைக்கு 15 ரூபா 20 ரூபா ஆகிடுது. 15 ரூபான்னு போட்டால் கூட ஆண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 7,000 ரூபா செலவு பண்ணுறோம். இந்த 7,000 ரூபா வந்து ஆண்டுக்காண்டு மிச்சமாகுது. ஒரு 3-4 வருஷத்தில் வந்து நம்ம போட்ட அந்த 30,000 வந்து நமக்கு வந்து சரியாக போய்டுது. அது மாத்திரம் இல்லை, முக்கியமாக ஆரோக்கிய செலவுகள், ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட மெடிக்கல் செலவுகள்லாம் வந்து முழுக்க முழுக்க நிவர்த்தி ஆகிடுது. அதுதான் நம்ம முக்கியம். நமக்கு குடிக்கிற நாள்லேருந்து ஆரோக்கியம் வந்து மேம்பட்டுகிட்டே இருக்கும். அதனால் வந்து நமக்கு என்றைக்கும் ஆரோக்கியம் முக்கியம், அதுதான் முக்கியம். பணம் வந்து மிச்சம் பண்ணுறது வந்து செகண்டரி தான், ஆரோக்கியம் வந்து மேம்படும், அதுதான் முக்கியமான விஷயம்.
இப்போ வந்து சார் நான் கேள்விப்பட்டது தான். இப்போ வந்து கிரிக்கெட் வீரர்லாம் ஒரு லிட்டரு 4000 3000 கொடுத்து தண்ணி குடிக்கிறாங்கன்னு சொல்லி, அந்த வாட்டரோட மழைநீர் சேர்ந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வந்து சில வாட்டர் வெளிநாட்டிலேருந்து வாங்கி குடிக்கிறாங்க. அதை விட மழைநீர் சிறந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எப்படி நீங்கள் ஏதாவது டெஸ்ட் பண்ணியிருக்கீங்களா? மழைநீரை எந்த விதத்தில் சிறந்ததுன்னு சொல்ல முடியுமா?
நம்ம மழைநீரை வந்து எந்த லேபில் வேணாலும் கொடுத்து டெஸ்ட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நானே வந்து சில லேபில் வந்து என்னுடைய விருப்பம் இல்லாமல் வந்து சில பேர் வந்து டெஸ்ட் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அந்த ரிப்போர்ட் இன்னும் வந்து எங்கேயா கிடக்கும், நம்ம மொபைலில் எங்கேயா மூலையில் கிடக்கும். ஆனால் அந்த ரிப்போர்ட் சொன்ன விஷயம் என்னன்னாக்கா, இந்த மழைநீர் வந்து உலகத்திலேயே சிறந்த குடிநீர் அப்படின்னு வந்து ஆத்தென்டிக்காக வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டு லேப் சொன்ன ரிப்போர்ட் இது.
அப்போ மழை பெய்யும் போது அந்த பொல்யூட்டட் ஏர் வழியாக வர்ற தண்ணி வந்து கெட்டு போயிடாதா? அதுக்கு ஏதாவது தீர்வு வச்சுருக்கீங்களா? இல்லை வந்து மழை பெய்யும் போது ஒரு குறிப்பிட்ட நேரம் அதை வந்து கீழே ட்ரைன் பண்ணி விட்டுட்டு அப்புறம் சேவ் பண்ணணுமா?
இன்றைக்கி வந்து நம்ம அசிடிக் ரெயின் தான் சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் சொன்ன விஷயம் தான். அதாவது இயற்கையாக வந்து அட்மாஸ்பியரில் வந்து நிறையா தூசுகள், அழுக்குகள் கலந்துருக்கு. உண்மையில் வந்து முதல்ல வர மழை வந்து நிறைய அழுக்குகள் கலந்துருக்கும். அது மாத்திரம் இல்லை, நம்முடைய கூரை மேலே விழுற அழுக்குகளை கலந்து அந்த மழைநீர் முதல்ல வர மழைநீர் பார்த்தீங்கன்னா காஃபி கலரில் வரும். சில சமயம் வந்து கருப்பாக கூட வரும். அதுக்காக வந்து இப்போ நம்ம அமைக்கிற ஃபில்டரை வந்து ஒரு ஃபஸ்ட் ரெயின் ஃப்ளஷ் அப்படின்னு ஒரு மெத்தட் வச்சுருக்கோம். அது வந்து முதல்ல வர மழையை, குறிப்பாக ஒரு நாள் முழுக்க விழுற மழையை வந்து வெளியேற்றுறதுக்கு அதை வந்து வால்வு வச்சுருவோம். அந்த முதல் நாள் மழை விழுற மழையெல்லாம் வந்து வெளியேற்றிட்டோமாக்கா மேலே இருக்கிற மழை, அந்த மழையில் இருக்கிற கலந்துருக்க அழுக்குகள் ப்ளஸ் உங்களுடைய மேல் தரையில் இருக்கிற அழுக்குகள் எல்லாம் வந்து வெளியே போயிடும். அடுத்த மழை வந்து இதை விட தூய்மையாக கண்டிப்பாக வந்துடும்.
ஓகே சார். இப்போ வந்து மழை தண்ணி ஆரோக்கியமான தண்ணி நமக்கு கிடைக்கிது, நம்ம குடிக்கிறோம். இதே மாதிரி வந்து விவசாய நிலத்தில் இன்றைக்கி வந்து நிறைய தண்ணி பற்றாக்குறை, போர் வந்து 1000 அடி 2000 அடி போடுறாங்க. அதை பயன்படுத்தி நம்ம விவசாயம் பண்ண முடியுமா?
எனக்கு இந்த கேள்வி வந்து என் மனசில் ரொம்ப நாளாக இருக்குது. ஒரு சதுரடியில் வந்து கிட்டத்தட்ட 85 லிட்டர் விழுது. அந்த கணக்குப்படி பார்த்தோம்னாக்கா ஒரு ஏக்கர் நிலத்தில் வந்து கிட்டத்தட்ட 36,40,000 லிட்டர் கிடைக்குது. எவ்வளவு?
36 லட்சம் லிட்ரு.
36 லட்சம் லிட்டர் மழை வருது. ஒரு ஏக்கர் நிலத்தில் வந்து விழுது. இன்னைக்கு விழுந்துட்டு இருக்கு, நாளைக்கு விழும், என்னைக்கு விழும், அதுதான் இயற்கை. ஆனால் அந்த தண்ணி எல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோமா? பெரிய கேள்வி. விடை வந்து இல்லை, நான் பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா அதில் வந்து பாதி தண்ணி வந்து மண்ணுக்குள்ளேயே போயிடுது. அது ஒரு நல்லதான், ஏன்னா மண் வந்து வளமாயிடுது. ரெண்டாவது வந்து கால்வாய் தண்ணி வந்து ஆவியாக போயிடுது, காற்று தூக்கிட்டு போயிடுது கால்வாய் தண்ணியை. கால்வாய் தண்ணி தான் இம்மிடியட்டாக வந்து நம்ம வந்து பாசனத்துக்கு பயன்படுத்துகிறோம். அந்த கால்வாய் தண்ணியை வந்து நம்ம முறையாக சேமித்து பயன்படுத்துறது இல்லை. அதுதான் நம்முடைய மிஸ்டேக். மழை விழுற போது ஐயோ வேரெல்லாம் அழுகி போயிடுதேன்னு சொல்லி அதை வந்து வேக வேகமாக வந்து வெளியே தள்ளி விட்டுறோம். அடுத்த நாள் மழை நின்று போயிடுது. 4-5 நாளில் வந்து வெயில் நல்லா சுட்டெரிக்குது. எல்லா மழையும் வந்து ட்ரை ஆகிட்டு வறண்ட பூமி ஆகிடுது. அப்போ வந்து நம்ம வந்து பாசனத்துக்காக வந்து கீழே மண்ணை நோண்டி போர் போட்டு எடுத்துகிட்ருக்குறோம். ஆனால் இந்த மழை விழும் பொழுது அந்த கிட்டத்தட்ட 36 லட்சம் லிட்டர் வருதுன்னு சொல்கிறாங்க. அது 36 லட்சம் வேணாம், அதில் பாதி எடுப்போம். 18 லட்சம் லிட்டர் எடுத்து சேமிப்போம். அது சேமிச்சோம்னாக்கா அந்த ஆண்டுக்கு நமக்கு தேவையான பாசன நீர் நம்மகிட்டே இருக்குது, ஒவ்வொரு ஏக்கர்லேயும் இருக்குது. அந்த 18 லட்சத்தை எப்படி சேமிக்கிறது? அத்தனை பெரிய தொட்டி கட்டினா அவ்வளோதான், நம்ம காப்பர் ஆகிடுவோம். வேண்டாம்.
அதுக்கு நம்முடைய ஆழ்துளை கிணறுகள் அல்லது நம்ம அந்த காலத்தில் வந்து பெரிய திறந்த கிணறுலாம் இருந்தது நம்ம தோட்டங்களில். அப்படி ஒருவேளை நம்ம தோட்டத்தில் திறந்த கிணறு இருந்தாக்கா அந்த மழைநீரை அப்படியே ஒரு வாய்க்கால் மாதிரி ஏற்படுத்தி, பள்ளத்தை ஒரு வாய்க்காலில் ஏற்படுத்தி அந்த மழைநீர் நிரவி அந்த வாய்க்காலை விட வச்சு அப்படியே நம்ம கிணத்தை நோக்கி திருப்பி விட்டு அந்த கிணத்தை விட வச்சா போதும், அந்த கிணத்து நீர் மட்டம் வந்து கண்டிப்பாக உயரும். அதே போல் ஆழ்துளை கிணறுக்கும் வந்து பக்கத்தில் ஒரு சோக் பிட் உரை கிணறு ஏற்படுத்தினோம்னாக்கா அந்த தண்ணீரெல்லாம் வந்து பூமிக்குள்ளே இறங்கி நம்ம ஆழ்துளை கிணறையும் வந்து வளப்படுத்தும். ரெண்டாவது, ஆழ்துளை கிணறுடைய உப்புத்தன்மையும் குறையும். அதுதான் இது முக்கியமான பாயிண்ட். உப்புத்தன்மை குறையிறனால வந்து நமக்கு வந்து பயிர்களுக்கும் நல்ல செழிப்பான வளமான நீர் கிடைக்கும். இந்த ஆற்று தண்ணியை வந்து நம்ம வந்து பாசனத்துக்காக இறைவன் கொடுக்கறது. இது வந்து மக்கள் பயன்பாட்டுக்காக குடிநீருக்காக வந்து ஏற்படுத்துறது தான் இந்த ஏரிகள், குளங்கள், ஆறுகள் எல்லாமே. நாம் வந்து இப்போ ஆறுகள், ஏரிகள், குளங்கள்லாம் பாதி வந்து அழிச்சிட்டோம். மிச்ச பாதி வந்து பாசனத்தாக திருப்ப வேண்டிய சூழல். எனக்கா நமக்கு வந்து பயிர் வேணும். ஆனால் நம்முடைய தோட்டத்தில் நாம் விளையாடுற மழையை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சோம்னாக்கா இந்த ஆறுகள் நமக்கு தேவையில்லை. இது வந்து மக்கள் குடிநீருக்கு மட்டுமே கொடுத்துடலாம்.
WHO வந்து குடிக்கிற தண்ணிக்கு ஏதாவது ஒரு அளவீடு வச்சுருக்காங்களா? அந்த TDS ஏதாவது லிமிட் வச்சுருக்காங்களா? இவ்வளோ தான் குடிக்கணுங்க.
ஆமாம், அதாவது ட்ரிங்கிங் பர்பஸ் TDS பார்த்தீங்கன்னாக்கா up to 200 parts per million. அதுக்கு மேலே போனாக்கா அந்த நீர் வந்து குடிக்கிறதுக்கு அருகதை இல்லைன்னு WHO வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஆவரேஜாக பார்த்தாங்கனாக்கா ஒரு 100க்குள்ளே இருந்தாக்கா நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். 200க்கு மேலே போனாக்கா அது குடிக்கிறதுக்கு தகுதி இல்லை. 500க்கு மேலே போனாக்கா ரொம்ப ரொம்ப பாசனத்துக்கு கூட பயன்படுத்த முடியாது. எந்த இடத்துல போர் எடுத்தாலும் தமிழ்நாட்டில் 1000க்கு மேலே தான் இருக்குது. அது நம்முடைய தப்பு. அதை நாம தான் நிவர்த்தி பண்ணணும். இதுக்கு நிவர்த்தி பண்ணுறதுக்கும் இந்த மழை நீர் தான் நமக்கு பயன்படுத்தணும்னு ஆச்சரியமாக இருக்குது. ஒவ்வொரு போருக்கு பக்கத்தையும் ஒரு உரை கிணறு ஏற்படுத்தி நம்முடைய அதிகபட்ச மழை நீரை நம்முடைய வீட்டு தேவைகளுக்கோ நம்முடைய விவசாய தேவைகளுக்கோ போக மிச்சம் இருக்கிற மழை நீரை வந்து அந்த உரையில் இறக்கணும்னாக்கா இந்த போருடைய உப்புத்தன்மையும் கண்டிப்பாக குறையும். குறைய வச்சுருக்கிறோம். மக்கள் வந்து அது மாதிரி குறைய வச்சு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.